சொக்காரா நான் தான் நெல்லை பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நம்ம வெளியே பற்றி பேச போகிறோம்னா நம்ம விஜய் சேதுபதி சாரை பற்றி முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, நம்ம விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அவரும் கேட்டிருக்க விஷயம் என்னென்னா, விஜய் டிவியில் big boss நிகழ்ச்சியில் அதாவது பிக் பாஸை யார் காசுக்காக விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்ன ஒரு பதில், விஜய் சேதுபதி சார் சொன்ன பதில் வந்து நம்ம ஆர்ஆர்ஓ ஆர்ஆர் அக்கா இருக்காங்களா, அவங்க தானா, அவங்க காசுக்காக விளாண்டாங்களா. அதே நேரத்தில் Vijay sethupathi சார் சொல்லியிருக்காரு, காசுக்காக அப்படின்னா நான் வந்து ஆயிரரூவா சம்பளம் வாங்கும்போது எனக்கு ஆயிரரூவா கடன் இருந்துச்சு, லட்ச ரூபா வாங்கும்போது லட்ச ரூபா கடன் இருந்துச்சு, கோடி ரூபா வாங்கும்போது கோடி ரூபாய்க்கு மேலே கடன் இருந்துச்சு. அதனால் வாழ்க்கையில் வந்து எல்லாமே எனக்கு க கடன் கஷ்டம், அதுதான் பணம் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. பணத்தை தாண்டி வாழ்க்கை இருக்குது, உண்மை இருக்குது. அதனால் வந்து பணத்துக்காக யாரும் விளையாடாதீங்க, உண்மைக்காக விளையாடுன்னு சொன்னாங்க. இதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிபி முத்து ஜிபி முத்து அண்ணாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டார், இப்போ லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறார், கோடிக்கணக்காக சம்பாத்தியம் பண்ணிட்டார், ரைட்டு. இருந்தாலும் கோடி ரூபா இருந்தாலும் அவருக்கு மனசில் நிம்மதி கிடையாது. ஏன்னா அவருக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. அதே நேரம் விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு, ஆறாயிரம் ரூபாவை உங்களுக்கு பணம் தான் முக்கியம்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் விஜய் டிவி வந்து நான் உங்களுக்கு big boss வந்து வெளியே எலிமினேஷன் பண்ணிடுறேன், பணத்துக்காக விளையாடாதீங்க, உங்களோட திறமையை காமிச்சு விளையாடுங்க, பணத்துக்காக விளையாடாதீங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதே நேரம் நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்ஓ அக்கா வந்து பணத்துக்காக விளையாடுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உள்ளே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. வெளியே போய் நீங்கள் உங்கள் பொழப்பை பார்க்கலாம், வேலையை பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்ச என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம், வைக்கலாம், அதை மட்டும் பாருங்கள், சரியா? எத்தனையோ பேர் தவம் இருக்காங்க, திறமை இருக்கிறவங்க, big boss வர முடியலையே, ஒரு நிகழ்ச்சி டிவிக்குள்ளே போக முடியல, எத்தனை திறமை இருக்கும் வர முடியல. அதனால் பணத்துக்காக யாரும் வரல, அவங்க திறமையை காமிக்க திறமையை காமிச்சு வாழ்க்கையில் அதுக்கப்புறம் தான் செட்டில் ஆகணும்னு நினைப்பாங்க. எடுத்ததுமே பணத்துக்காக யாரும் உள்ள வர மாட்டாங்க. அதனால் வந்து திறமையை காமிச்சு விளையாடுவீங்கன்னு நினைக்கிறேன் ஆர்ஆர் அவர்களே. இதை நம்ம விஜய் சேதுபதி சார் சொல்லியிருக்காரு. ஓகே நண்பர்களே, நம்ம விஜய் சேதுபதி சார் சொன்னது கரெக்ட்னா கீழே லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.